வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்பதாம் வகுப்பில் இயல் ஐந்தில் வீட்டிற்கோர் புத்தகசாலை அப்படின்ற ஒரு பாடம் இருக்கும். இந்த பாடம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன் சார் இது இம்பார்ட்டண்ட் அப்படின்னா, இது அண்ணா அவர்கள் ரிலேட்டடான ஒரு பாடம். அண்ணா அவர்கள் வந்து வானொலியில் ஒரு உரையை நிகழ்த்தியிருப்பார். அங்கே உரையை நிகழ்த்தினப்ப கொடுக்கப்பட்ட தகவல்கள் தான் வந்து இந்த பாடத்தில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து டைரெக்டாக வந்து சிலபஸில் கவர் ஆவார் அண்ணா. எங்கே அப்படின்னா பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் tamil தொண்டும் அந்த பகுதியின் கீழே தேர்ட்டீன்த்தில் பேரறிஞர் அண்ணா வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வந்து அவரை பார்த்தே ஆகணும். ஓகே, இப்போ இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய தகவல்களை வந்து பார்க்கலாம். நுழைமுன்னில் வந்து நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதான், நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார்? ஆப்ரஹாம் லிங்கன். இன்னும் நான் படிக்காத புக்ஸ் என்ன ஏதாவது இருக்கா, நல்ல புக்ஸ் இருக்கா, அதை வாங்கிட்டு வந்து என்னை பார்ப்பவனே என்னுடைய தலை சிறந்த நண்பன் அப்படின்னு சொன்னவர் ஆப்ரஹாம் லிங்கன். இவர் தெரியும் உங்களுக்கு. அதுக்கடுத்து வீட்டுக்கு வீட்டிற்கோர் புத்தக சாலை வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி அந்த வானொலியில் அவர் வந்து உரையை நிகழ்த்தியிருப்பார். அதாங்க இந்த கான்செப்ட், இந்த பாடம் ஃபுல்லாகவே அதான் அதான் இருக்கும். சரிங்களா? அப்போ வீட்டில் புக்ஸும் வாங்கி வச்சு படிக்கணும்பா அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுதான். சரி, வேறு என்னென்ன தகவல்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். வீட்டிற்கோர் புத்தக சாலை என்ற லட்சியம் நாட்டுக்கோர் நல்ல நிலை. சரிங்களா? அதாவது வீட்டிற்கோர் புத்தக சாலை அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது நாட்டுக்கு நன்மைகள் வந்து தரும் அப்படின்றார். ஏன்னு சொல்கிறார் பாருங்க. ஒரு நாட்டை உலகம் மதிப்பது அந்நாட்டு மக்களின் மனவளத்தை கண்டே, மாநிலம் மதிக்கும் மனவளம் வேண்டும் அப்படின்றார். அதாவது ஒரு நாட்டை மற்ற நாடுகள்லாம் மதிக்கிறோம் அப்படின்னா அந்த நாட்டு மக்களுடைய மனவளம் எப்படி இருக்குது, அதை அதை பொறுத்து தான் வந்து மற்ற நாடு மதிக்கும் அப்படின்றார். அப்போ அந்த மனவளத்தை நம்ம பெருக்கணும் அப்படின்னா நிறைய புக்ஸ் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா புக்ஸ் படிக்கிறதுனால என்னங்க நன்மை? ஃபஸ்ட்டு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் எக்ஸாமுக்காக படிக்கிறோம் நம்ம, அது ஒன்று இருக்கட்டும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா புக்ஸு படிக்கிறது மூலமாக நமக்கு நன்மையான தகவல்கள் வந்து நிறைய கிடைக்கும். இன்னொன்று, இந்த உலகமே வந்து நம்ம கைக்குள்ளாடணும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் நம்ம புத்தகத்தின் மூலமாக படித்து வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதுதான் வந்து நன்மை. அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த புத்தகத்தை படிக்கும்போது நம்மளுடைய மனவளம் வந்து பெருகும். அந்த மனவளம் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் மற்ற நாட்டினர் வந்து நம்மளை மதிக்கிறாங்க அப்படின்றார். எழுத்தறிவற்றவர் ஏராளம் இந்நாட்டில் இது பெருங்கேடு. அவர் அந்த சொன்ன அந்த காலகட்டம் அது. அப்போ இந்த கூற்று கொடுத்துட்டு இது யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? எழுத்தறிவற்றவர் ஏராளம் இந்நாட்டில் இது பெருங்கேடு, அண்ணா அவர்களுடைய கூற்று. சரிங்களா? அதுக்கடுத்து ஓகே, ஆ வீட்டிற்கு ஒரு புத்தகசாலை இருந்தால் நம்ம நிச்சயமாக மனவளம் வந்து பெற முடியும் அப்படின்றத இந்த இங்கே சொல்லியிருப்பாங்க. அவ்வளோதான், இங்கே வேறு எதுவும் வந்து படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? பாமர மக்களும் பாராளும் காலம் வந்துவிட்டது. அதனால் நமக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் வந்துச்சுப்பா, டெக்னாலஜிலாம் உயர்வடைஞ்சிச்சு. ஆனால் மனவளம் வந்து குன்றி இருக்குது. அப்போ அந்த மனவளம் வந்து பெறணும் அப்படின்னா நமக்கு புக்ஸ் படிக்கணும் அப்படின்றத சொல்லியிருப்பார் இந்த பாடத்துலேயே அவர். சரிங்களா? அதுக்கடுத்து தெரியுமால என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். டூ தௌசண்ட் நைனில் நடுவண் அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஐந்து ரூபாய் அந்த ஃபைவ் ருபி காயின் இருக்கு இல்லையா, அந்த ஃபைவ் ருபி காயினில் அண்ணா அவர்களுடைய உருவம் வந்து பொறிச்சு வெளியிட்டிருக்காங்க. அதாவது டூ தௌசண்ட் நைனில் two thousand nine year central government அந்த அஞ்சு ரூபா காயின் இருக்குல்ல, அந்த காயினில் அண்ணானுடைய உருவம் பொறிச்சிருக்காங்கப்பா. டூ தௌசண்ட் டென்னில் அண்ணா நூற்றாண்டு நினைவாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். டூ தௌசண்ட் டென்னில் அண்ணா நூற்றாண்டினுடைய நினைவாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உருவாக்கியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து பாருங்கள், வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம். இதுதான் வந்து கொஷின் ஏரியாவாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம். அடிப்படை தேவைன்னா உணவு, உடை, இருப்பிடம்பா. இதுக்கு அடுத்தபடியாக நமக்கு புக்ஸுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார் அண்ணா அவர்கள். சரிங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து பாருங்கள், இன்றும் நிலை பெற்றுள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய புகழ்பெற்ற பொன்மொழிகள். இதெல்லாம் வந்து கேட்பாங்க. சரிங்களா? ஓகே, பாருங்கள், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. மாற்றான், ஆமாம், இது ஃபேமஸான ஒரு ஸ்டேட்மெண்ட் அண்ணா அவர்களுடைய. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னு அர்த்தம். இதுக்கு விளக்கெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அது எங்கேயே போகும். சரிங்களா? படிச்சுங்க, இது யார் சொன்னது அப்படின்றது தெரிஞ்சுங்க போதும். இதுக்கு விளக்கெல்லாம் கேட்க போகிறதில்ல எக்ஸாமில். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு இருக்குது. கத்தியை தீட்டாதே உன்றன் புத்தியை தீட்டு, இது ஏற்கனவே ஒரு கவிஞர் சொல்லியிருக்காரு. வன்முறை வந்து இரு பக்கம் கூறு உள்ள ஒரு கத்தி. ஆமாம், வன்முறை அப்படின்றது இரு பக்கமும் கூறு உள்ள கத்தி. அப்போ இரு பக்கம் கூறு உள்ள கத்தின்னா என்ன, ஒரு சைடு குத்துனோம் அப்படின்னா அது திரும்ப நமக்கே குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சொல்கிறார். அப்போ வன்முறை வேண்டாம் அப்படின்னு சொன்னார். யார் சொன்னார் அப்படின்னா அண்ணா அவர்கள். ஞாபகம் வச்சுங்க. எதையும் தாங்க இதயம் வேண்டாம் அப்படின்றார். சரிங்களா? அதாவது இதய கண்ணி அப்படின்னு பாடியிருப்பார் அண்ணா அவர்களை எம்ஜிஆர் அவர்கள் பா பாடங்களில். சரிங்களா? எதையும் தாங்கும் இதய இதயம் வேண்டும் அப்படின்னு சொன்னது அண்ணா. சட்டம் ஒரு இருட்டற, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு. இதையும் ஒரு பாடலில் பாடியிருப்பார். யாருன்னா இளைய தளபதி விஜய் அவர்களுடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவர் வந்து பழைய படத்தில் வந்து ஒரு பாடல் வந்து அவரே பாடிட்டு போவார் இந்த பாட்டை. சட்டம் ஒரு இருட்டற அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது, அதை பாடிட்டு போயிருப்பார் அவர்.
அப்படின்னு சொன்னார் அண்ணா. அதிலே சொல்லியிருப்ப அண்ணா அவர்கள் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு. மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை, தமிழரை தட்டி எழுப்பும் தன்மானம் உள்ள இலக்கியங்கள் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் தேவையில்லை. ஏடுனா புத்தகம், அதெல்லாம் தேவை கிடையாதுப்பா. நிறைய த தவறான தகவல் கொடுக்கக்கூடிய புக்ஸ்லாம் கூட பிரிண்ட் பண்ணி வெளியிட்டு இருக்காங்க, அதெல்லாம் வேணான்றாங்க. தமிழரை தட்டி எழுப்பும் தன்மானம் உள்ள இலக்கியங்கள் வேணும், தன்னம்பிக்கை ஊட்டி ஊட்டுற அளவுக்கு நமக்கு அந்த மதிப்பை கொடுக்கக்கூடிய நூல்கள் வேணும், தன்னம்பிக்கை ஊட்டுற அளவுக்கு நமக்கு நூல்கள் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நூல்கள் வேணும். தன்னம்பிக்கைனா செல்ஃப் மோட்டிவேஷன் இருக்கணும் அப்படின்ற தன்னம்பிக்கை ஊட்டி மதிப்பை பெருக்கும் நூல்கள் தேவை, தன்மானம் உள்ள இலக்கியங்கள் வந்து தேவை அப்படின்றார். சரிங்களா? அடுத்து, நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்திலே புது முறுக்கு ஏற்படும். இதெல்லாம் வந்து தெரியும், மாற்றாந்தோட்டத்து தெரியும், வன்முறை வேண்டாம்னு சொல்லியிருப்பார், எதையும் தாங்க இதே வேண்டாம்னு சொல்லியிருப்பார், சட்டம் ஒரு இருட்டார, இதில் தான் அண்ணா தான் வந்து சொல்லியிருப்பார் கன்ஃபார்ம். இதை வந்து வேறு யாரும் வந்து இன்டரப்ட் ஆக மாட்டாங்க. அடுத்த ஒரு தகவல்கள் வந்து முக்கியம். இந்த நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்திலே புது முறுக்கு ஏற்படும். இளம் வயசுலேயே முறுக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னவர் அண்ணா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? நல்ல வரலாறுகளை வந்து நம்ம படிக்கணும், இப்போ இளம் வயசுலேயே அதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுப்போம் அப்படின்றது. இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன் அப்படின்னா இளைஞர்களுக்கு பகுத்தறிவு சுயமரியாதை அப்படின்ற கான்செப்ட்டு பெரியார் ரிலேட்டடான கான்செப்ட். சரிங்களா? அப்போ பகுத்தறிவு சுயமரியாதை தேவை அப்படின்றது இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இது யார் யாருடைய கூற்று அப்படின்னு கேட்டு ஆப்ஷன் ஏ ஏல பெரியார், ஆப்ஷன் பியில் எம்ஜிஆர், இல்லை காமராசர், அண்ணா அப்படின்னு வைக்கலாம். அப்போ பகுத்தறிவு பெரியார், அப்போ பகுத்தறிவு சுயமரியாதை அப்படின்றது ச பெரியார் ரிலேட்டடான்றது மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஆப்ஷன் ஏலே பெரியார் செட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அட்டன் பண்ணிவிடும். அதனால் தெளிவாக படிக்கணும், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் இருந்து கொஷின் ஏரியா அதெல்லாம். இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை. அப்படி இளைஞர்களுக்கு தேவைன்னு சொன்னது அண்ணா. ஸ்பெசிஃபிக்காக இளைஞர்களை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. அப்போ அண்ணா ஞாபகம் வச்சுங்க. அதே இளைஞர்கள் உரிமை போர்ப்படையின் ஈட்டி முனைகள், உரிமை போர்ப்படையின் ஈட்டி முனைகள் அப்படின்னு சொன்னது அண்ணா. நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னது அண்ணா அவர்கள். சரிங்களா? ஓகே, நமக்கு அடிப்படை உண்மையாவது தெரிஞ்சுக்கணும், அதுக்காவது புக்ஸ் படிக்கணுங்க அப்படின்றார். சரிங்களா? அவ்வளோதான். இந்த பேராகிராஃபில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, அதாவது விஷே விசேஷங்களுக்கு வெளியூர்களுக்கு நான் பேராகிராஃபில் இருக்கிறத கருத்து சொல்லிடுறேன். இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல தேவை கிடையாது. சரிங்களா? அதாவது விசேஷங்களுக்கு நம்ம ஃபங்க்ஷன் போகிறப்ப, வெளியூர்லேருந்து போயிட்டு வரப்ப, இல்லை ஏதாவது கிஃப்ட்டு கொடுக்குறப்ப, அதுக்கெலாம் வந்து புக்ஸை நீங்கள் வந்து வாங்கிட்டு வாங்க. கிஃப்ட்டு கொடுக்குறது புக்ஸை கொடுங்க. அப்போ அது மூலமாக என்ன ஆகும், வீட்டில் வந்து புத்தகங்கள் சேகரிக்கும். அப்போ அப்படியாவது புக்ஸ் எடுத்து படிப்பாங்க அப்படின்றது சொல்ல வர்றார். அடுத்து, வீட்டிற்கோர் திருக்குறள் கட்டாயமாக இருக்க வேண்டும். ஆமாம், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டேட்மெண்ட். வீட்டிற்கோர் திருக்குறள் முதல்ல புக்ஸு கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு.
அட் திருக்குறள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றார். சரிங்களா? அட்லீஸ்ட் திருக்குறள் புக்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கணும் அப்படின்றார். சரிங்க, ஓகே. அடுத்து ரைட் ஹேண்ட் சைடு வாங்க. மக்கள் முன்னேற்றத்திற்கும் வாழ்க்கை வசதிக்கும் உதவும் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் பற்றிய முக்கியமான, அதாவது நம்மளுடைய முன்னேற்றத்துக்கும் நம்மளுடைய வாழ்க்கை வசதிக்கும் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை சொல்கிற அந்த தகவல்கள் சொல்லக்கூடிய புத்தகங்கள் வந்து நம்ம வாங்கி வச்சு படிக்கணும் அப்படின்றார். ஓகே. விடுதலைக்காக உழைத்தவர்கள், மனமாசு துடைத்தவர்கள், வீரர்கள், விவேகிகள், அவர்களுடைய வாழ்க்கை குறிப்புகள் வந்து நம்ம படிக்கணும் அப்படின்றார். சரிங்களா? அவ்வளோதான் இதில் வந்து கொடுத்துருக்கக்கூடிய தகவல்கள். ஓகே, இப்போ நூல்வெளி பார்க்கலாம். நூல்வெளியில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். வீட்டிற்கோர் புத்தகசாலை அப்படின்ற இந்த பகுதி பேரறிஞர் அண்ணாவினுடைய உரை தொகுப்பில், அதாவது வானொலி ரேடியோவில் வந்து பேசியிருக்காரு. அந்த தொகுப்பில் அவர் சொன்ன அந்த தகவல்கள் தான் வந்து இங்கே பாடத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஸ்டார்டிங் நான் சொல்லிட்டேன். அண்ணா அவர்கள் வந்து நல்ல பேச்சாளருங்க. தமிழ்லையும் நல்லா பேசுவார், ஆங்கிலத்துலேயும் நல்லா பேசுவார். அது எல்லாருக்குமே தெரியும். நான் பேச்சு தான், பேச்சு மூலமாக தான் அவர் வந்து நாட்டையே ஆண்டார். ஓகே, தமிழ்லேயும் ஆங்கிலத்துலேயும் வந்து நல்லா பேசுவார். அதே மாதிரி எழுத்தாளரும் கூட. அதனால் அண்ணாவை வந்து நம்ம தென்னகத்து பெர்னாட் ஷா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது பெரியார் அப்படின்றதெல்லாம் ஆப்ஷனில் செட் பண்ணுறது வாய்ப்புகள் இருக்குது. தென்னகத்து பெர்னாட் ஷா அப்படின்னு நம்ம யாரை சொல்கிறோம்? அண்ணா அவர்களை சொல்கிறோம். அவர் எழுதிய நூல்கள் சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், இன்ப ஒளி அப்படின்ற நூல்கள் அவர் வந்து எழுதியிருக்கார். சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், இன்ப ஒளி அப்படின்ற நூலை வந்து எழுதியிருக்கார். சரிங்களா? ஓகே, அவருடைய நூல்கள் தான் வந்து நம்ம நிறைய அவருடைய படைப்புகளை வந்து திரைப்படங்களில் வந்து கொண்டு வந்திருக்காங்க, தெரியும். திராவிட சீர்திருத்த கருத்துக்களை நாடகங்கள் மூலமாகவும் திரைப்படம் மூலமாகவும் எடுத்துக்கொண்டவர். சரிங்களா? அது எம்ஜிஆர் வழியில் அவர் எடுத்துகிட்டு போயிருப்பார். ஓகே, அதுக்கடுத்து நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் பார்த்துங்க, இயர் பார்த்துங்க. நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல சென்னை பெத்தநாயகன்பேட்டை அப்படின்ற இடம். சரிங்களா? அது நேம் ஆஃப் the place. அது சென்னையில் பெத்தநாயகன்பேட்டை அப்படின்றது அது நேம் ஆஃப் the place. அதில் கோவிந்தப்ப நாயக்கன் பள்ளியில், அது ஸ்கூல் நேம் கோவிந்தப்பன் நாயக்கன் பள்ளியில் ஒரு வருஷம் ஆங்கில ஆசிரியராக அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கார் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல. சரிங்களா? சென்னை பெத்தநாயக்கன்பேட்டை அப்படின்ற இடத்துல கோவிந்தப்ப நாயக்கன் ஸ்கூலில் ஆங்கில ஆசிரியராக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கார். அடுத்து ஹோம் ரூல், ஹோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலைமணி, காஞ்சி போன்ற இதழ்களில் ஆசிரியராகவும் ஒர்க் பண்ணியிருக்கார். அதாவது ஆசிரியர் தெளிவாக பார்த்துக்கணும். ஹோம் ரூலு, ஹோம்லேண்டு, நம் நாடு, திராவிட நாடு, மாலைமணி, காஞ்சி. காஞ்சியிலிருந்து ஆசிரியர் கேட்டிருக்காங்க, இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. ஹோம் ரூல் ஹோம்லேண்டுங்க, நம் நாடு திராவிட நாடு, நம் நாடு திராவிட நாடுன்னா தெரியும். சரிங்களா? நம் நாடு திராவிட நாடுன்னா அது அண்ணா ரிலேட்டடு பார்த்துங்க.
மாலைமணி காஞ்சி, நம்ம காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர் அவர். இதழ்கள் ஆசிரியராக இருந்திருக்கார். குடியரசு விடுதலை, இது குடியரசு விடுதலை வந்து பெரியார் ஸ்டார்ட் பண்ண இது இதழ், இதில் வந்து துணை ஆசிரியராக இருந்திருப்பார். சரிங்களா? அதுக்கடுத்து முதலமைச்சராக இருக்கிறப்ப அவர் இருமொழி சட்டத்தை வந்து இயற்றியிருக்காரு. சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு அப்படின்னு பெயர் வச்சது வந்து அண்ணா தான். சரிங்களா? நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் ஆட்சி பிடிச்சிருப்பார், வின் பண்ணியிருப்பாங்க டிஎம்கேல அண்ணா அவர்களினுடைய தலைமையில். சிக்ஸ்டி நைனில் வந்து தமிழ்நாடுன்னு அவர் வந்து பெயர் வச்சுருப்பார். சரிங்களா? நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் தான் வந்து தமிழ்நாடுன்னு பெயர் வச்சுருப்பாங்க. சரிங்களா? அதுதான் அண்ணா அவர்கள் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஓகே, புகழுக்குரிய நூலகம் என்னென்ன நூலகங்கள், ஃபேமஸான நூலகங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் எது அப்படின்னா தஞ்சை சரஸ்வதி மகால். ஆசியாவிலே பழமையான நூலகம் ஆல்ரெடி நம்ம செவன்த்தில் பார்த்துருப்போம். ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம்பா. அதாவது இந்திய மொழிகள் அனைத்திலும் இங்கே ஓலைச்சுவடி இருக்குது. ஏன்னா பழைய காலத்தில் ஓலைச்சுவடி தானே பயன்படுத்துனாங்க. அப்போ பழைய நூலகம் எது? தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் அப்படின்றத பார்த்துங்க. இப்போ ஓலைச்சுவடிகள் இருந்தது அப்படின்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். சரிங்களா? எல்லா லாங்குவேஜஸ்லேயும் இருக்கான்றாங்க. தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமரா நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னை எழும்பூரில் இருக்குது. சரிங்களா? தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் வந்து கன்னிமரா நூலகம் சென்னை எழும்பூரில் இருக்குது. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் அப்படின்ற பெருமைக்குரியது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். ஓகேங்களா? முதல் பொது நூலகம்னா பப்ளிக் போயிட்டு படிக்க ஆரம்பித்த நூலகம் ஃபஸ்ட்டு இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணது திருவனந்தபுரம் கேரளா நடுவண் நூலகம். சரிங்களா? அதுக்கடுத்து கொல்கத்தாவில் எயிட்டீன் தேர்ட்டி சிக்ஸில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, அதாவது இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் இது அப்படின்னு சொல்கிறாங்க. எயிட்டீன் கொல்கத்தாவில் இருக்கான். அது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா எயிட்டீன் தேர்ட்டி சிக்ஸில் ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் வந்து பப்ளிக் போயிட்டு அதை வந்து படித்த இயர் எப்போதுலேருந்து அவங்க பப்ளிக் போயிட்டு அதை படிக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல. சரிங்களா? Eighteen thirty six fifty three eighteen thirty சிக்ஸ்ன்னு ஞாபகம் வச்சுங்க, தேர்ட்டி சிக்ஸு. அப்போ த்ரீ இங்கேயும் த்ரீ வந்திருக்கு. சரிங்களா? சிக்ஸு முன்னாடி ஃபைவ், அப்போ பார்த்துங்க நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீ. ஏன்னா இயர்லாம் மறந்துடுங்க, இப்படி தான் படிக்கணும் இயர்லாம் பொறுத்த வரையும். சரிங்களா? Eighteen thirty six eight nineteen fifty three. Okay, இது வந்து தேசிய நூலகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம். இங்கே ஆவண காப்பக நூலகமாகவும் இது வந்து இருக்குது. சரிங்களா? டாக்குமெண்ட்லாம் வந்து பாதுகாப்பு வச்சுருக்காங்க அப்படின்றாங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நூலகம் அதுதான் வந்து தேசிய நூலகம் அப்படின்னு சொல்கிறோம். எங்கே இருக்குது? கொல்கத்தாவில் இருக்குது. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? Eighteen thirty six. மக்களுடைய பயன்பாட்டுக்கு எப்போ வந்தது? நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீக்கு வந்தது. சரிங்களா? ஆவணங்கள்லாம் அங்கே வந்து பாதுகாத்து வச்சுருக்காங்க. உலகின் மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குது? அமெரிக்காவில் இருக்குது. அந்த நூலகத்தினுடைய பெயர் library of Congress. Library of Congress எங்கே இருக்குது அப்படின்னா அமெரிக்காவில் இருக்குது. சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து இது இம்பார்ட்டண்ட்டு. அந்த வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும். ஆல்ரெடி சொல்லிட்டார், நம்ம பார்த்துட்டோம். அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது அண்ணா.
உலகில் சாகா வரம் பெற்ற பொருள்கள் புத்தகங்களே. சாகா வரம், சாகாத அப்படின்னா செத் சா சாகா அப்படின்னா நான் இறந்துட்டோன்னா, இறந்துட்டோன்னா நம்ம கதை முடிஞ்சிச்சு, அப்போ கதை ஞாபகம் வச்சுங்க. உலகில் சாகா வரம் பெற்ற பொருள்கள் புத்தகங்களே, கதை. சரிங்களா? அதுக்கடுத்து இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. சீர்காழி ரா அரங்கநாதன் ஆகஸ்ட் ஒன்பதாம் நாள், அதாவது சி சீர்காழி ரா அரங்கநாதன் அவருடைய பர்த்டே பர்த் டேட் எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் ஒன்பது. அந்த நாளை நம்ம தேசிய நூலக நாளாக நம்ம கொண்டாடுறோம். சரிங்களா? இந்த கொஷின் கேட்டிருக்காங்க ஆகஸ்ட் நைனு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆகஸ்ட் நைனுன்றது ஒரு அந்த டேட் வந்து சர்ச்சைக்குரியதாக இருக்குது. ஆனால் கரெக்டு வந்து ஆகஸ்ட் நைன் தான். சரிங்களா? தேசிய நூலக நாளாக நம்ம கொண்டாடுறோம். யாருடைய பர்த்டேட்டு? சீர்காழி ரா அரங்கநாதன். சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து இலக்கணம் இருக்குது. இது வந்து நம்ம செப்பரேட்டாக பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.